ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நல்ல முருங்கைக்காய் சீசன். இந்த சீசனில் முருங்கைக்காய் கிரேவி, அதுவும் நல்லா கறி வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
அதுக்கு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி வெட்டிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ரொம்ப வேண்டாம், இந்த அளவு தண்ணி விட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, கடுத்து போயிடும். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து கரெக்டாக ஒரு அரை வேக்காடை வேகணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு பாருங்கள், பிடிச்சி பாருங்கள் வெந்துருச்சான்னு. அரை வேக்காடு பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேகக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். மூடி வச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு வடைச்சட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒன்றரை ஸ்பூனு வர கொத்தமல்லி, அரை ஸ்பூனு சோம்பு, முக்கால் ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு கசகசா. இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரியணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மணம் வர வறுத்தா போதும். இப்போ நல்ல மணம் வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியாக தண்ணி ஊற்றாமல் பொடியாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது மூடியே வச்சுருங்க, வாடை போகாமல் இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற முருங்கைக்காயை நல்லா மாற்றிக்கலாம். தண்ணியையும் இதிலே ஊற்றிடுங்க. இப்போ ஊற்றிட்டு அதே வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் கூடவே விடணும். எண்ணெய் காஞ்சதும் நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, சீரகமும் கொஞ்சம், மூணு வரமிளகாய். நல்லா இந்த அளவு செவந்ததும் தட்டி வச்ச பூண்டு, ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்குங்க.
காரத்துக்கு ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு உடனே பிரட்டுன உடனே மூணு தக்காளி கட் பண்ணது. நம்ம ஏற்கனவே முருங்கைக்காயில் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இந்த கிரேவிக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விடணும், அவ்வளோதான். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. நல்லா கிரேவியாக வரணும். வரட்டும். இந்த எண்ணெயெல்லாம் வெளியில் கக்கி வரணும். அந்த அளவுக்கு இது வந்து கிரேவியாக நல்லா வேகணும். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காயை இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி வேக வச்சோம். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கணும். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி இதை சேர்த்துக்கணும். இது கூடவே அரை ஸ்பூனு கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சுட்டோம். இப்போ இந்த மசாலா எல்லாம் உள்ளே இறங்குற அளவுக்கு வேகணும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் குறைச்சி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், கிரேவி ரெடி. இப்போ இதில் கொஞ்சமாக குருமிளகு, என்கிட்ட வெள்ளை பெப்பர் தான் இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு பெப்பர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இறக்க போகிறோம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை தூவி இறக்கிக்கிட்டால் சூப்பரான முருங்கைக்காய் கறி வறுவல் அவ்வளோ நல்லா இருக்குங்க, செமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி, நல்லா இருக்குங்க. அந்த கிரேவி சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த கிரேவி. நல்லா இந்த மாதிரி தோசை சுட்டு இந்த தோசைக்கு இந்த கிரேவி எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நல்லா முறு முறுன்னு தோசையை சுட்டு ம் செமையாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து தயிர் சாதம், சாம்பார், அதாவது தண்ணி சாம்பார் வச்சு இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கிரேவியாக எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கூட இது வந்து அந்த உள்ளே இருக்கிற கிரேவியை வச்சு நம்ம சாப்பிடும்பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கறி வறுவல் மாதிரியே இருக்கும். வாசமெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.